கடவுளை ஒளி வடிவில் கண்ட பெருமானார் ஒளி வழிபாட்டிற்கென வடலூரில் சத்தியஞான சபையை அமைத்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டில் சபை கட்டத் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் தைப்பூச நன்னாளில் முதன் முதலாக சபையில் வழிபாடு தொடங்கப்பெற்றது. அனைவரும் அருட்பெரும் ஜோதி தரிசனத்தை கண்டுகளித்தனர். சத்தியஞான சபையை இயற்கை விளக்கம் என்பார் பெருமானார். அகத்தே காணுதற்குரிய அனுபவத்தை புறத்தே பாவனையாக காட்டுவதே sathiyagnanasabai. அருட்பெரும் ஜோதியை மறைத்து கொண்டிருக்கும் வெவ்வேறு நிறமுள்ள ஏழு திரைகளும் தத்துவ படலங்களே. நம்மிடமுள்ள அஞ்ஞானமாகிய திரைகள் நீங்க பெற்றால் ஆன்ம ஒளியாகிய அருட்பெரும் ஜோதியை தரிசிக்கலாம் என்பது கருத்து. அகத்தே தாம் பெற்ற அருட்பெரும் ஜோதி அனுபவத்தையே புறத்தில் சபையாக காட்டினார். திருந்தும் என் உள்ள திருக்கோயில் ஞான சித்திபுரம் என சத்தியம் கண்டேன், sathiyagnanasabai என்னுட் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் என்பவை.